நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது kanni Rasi அல்லது kanni லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி தான் சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே இந்த kanni ராசிக்காரர்கள்னா மிகுந்த பாசமுடையவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய ராசிநாதன் பார்த்தோன்னா புதன் பகவானாக வராரு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளை நிறம், அதாவது வெண்மையானது. ஸோ இந்த நிறத்தை நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும்னே சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த புதன்கிழமையில kanni பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச இந்த படிப்புக்காக புத்தக தானம் செய்யலாம். பேனா, பென்சில், புத்தகம் இந்த மாதிரியெல்லாம் புதன்கிழமையில kanni பெண்களுக்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம், நற்பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தோன்னா இந்த kanni பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பச்சை நிற ஆடை வாங்கி புதன்கிழமையில தானமாக கொடுத்தீங்கன்னா அதுவுமே ஒரு நல்ல சிறப்பான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ அடுத்து kanni Rasi அல்லது kanni லக்னக்காரர்களுக்கு உண்டான குறியீடை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த குறியீடு என்னன்னு பார்த்தோன்னா ஒரு kanni பெண். இந்த kanni பெண்ணோட தான் உங்களுடைய சின்னமாக அமைகிறது. ஸோ இந்த kanni பெண்ணுடைய ஃபோட்டோ என்ன மாதிரி ஃபோட்டோ இப்போ ஷாப்லலாம் வந்திருக்கு, பார்பி டால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடைய பொம்மை. அந்த மாதிரி ஒரு பெண்ணுடைய பொம்மை தாராளமாக அடிக்கடி உங்களை கண்ணில் படுற மாதிரி வீட்டில் தாராளமாக வைத்து கொள்ளலாம். அல்லது பெயிண்டிங்லேயே kanni பெண்ணின் பெயிண்டிங் அப்படின்னு நிறையா இடத்துல சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதை வாங்கி வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த சின்னத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையாகட்டும் மேன்மேலும் சிறப்பான பலன்களை எட்டுவீர்கள்னு சொல்லலாம். உங்களுக்கு அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.